இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 31 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அரும் அடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக் கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், மீண்டுமாக இயேசுவை குற்றம் சாட்டுகிறார்கள், அவர் மேல் எரிய கற்களை எடுக்கிறார்கள், அவரை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எதற்காக இயேசுவின் மீது இவ்வளவு கோபம்? எதற்காக இயேசுவை கைது செய்ய நினைக்கிறார்கள்? ஏன் அவரை கல்லால் எறிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, இவன் கடவுளை பழித்துரைக்கிறான். இந்த கூட்டம் கடவுளின் பெயரிலே செயல்படுகிறது. கடவுளை நாங்கள் காப்பாற்றக்கூடியவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். கடவுளையே காப்பாற்றுவதற்கென்று ஒரு கூட்டம் இருப்பது போல காட்டிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இறைமகன் இயேசுவை கல்லால் எறிய துடிக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன், அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள்? சரியான ஒரு கேள்வி. நான் நன்மையை மட்டுமே செய்திருக்கிறேன், இதோ நீங்கள் கடவுளை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, நான் அந்த தந்தையினுடைய திருவுளத்தை தான் நிறைவேற்றி இருக்கிறேன், அவருடைய செயலைத்தான் செய்திருக்கிறேன். நான் எந்த இடத்தில் தீமை செய்தேன்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு இந்த கயவர்கள் கொடுக்கக்கூடிய பதில், கடவுளை பழித்துரைத்தார். இயேசு கிறிஸ்து கடவுளை பழித்துரைத்தார். என்ன பழித்துரைத்தாராம்? தன்னை இறைமகன் என்று சொல்லிவிட்டார். நானும் தந்தையும் ஒன்று என்று சொல்லிவிட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழை எளிய பிள்ளைகளுடைய வீடுகளுக்கு சென்றார். அவர்கள் கொடுக்கும் உணவை உண்டு அவர்களோடு தங்கினார். நோயாளர்களை தொட்டு குணப்படுத்தினார். இன்னும் வரி தண்டுபவர் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த, ஒடுக்கப்பட்டிருந்த சமாரியர்கள், வரி தண்டக்கூடியவர்கள், ஏழை எளிய பிள்ளைகள், இவர்களோடு அதிகமாய் உரையாடுகிறார். அவர்கள் வீடுகளுக்கு செல்கிறார், அங்கே தங்குகிறார், அவர்களிடம் போதிக்கிறார், அவர்களுடைய நோயை குணப்படுத்துகிறார். இப்படியாக சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்கிறார்.
இப்படி ஏழைகளின் தலைவனாக, எளியவர்களின் தோழனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருப்பதை விரும்பாத இந்த கூட்டம், இவன் கடவுளை பழித்துரைக்கிறான் என்று சொல்லி கடவுளின் பெயரிலேயே இயேசுவின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து அவரை கைது செய்யவும் அவரை கல்லால் எறியவும் முயற்சி செய்கிறார்கள். இன்று இந்த சமூகத்திலே இப்படித்தான் கடவுளின் பெயரிலே, மதத்தின் பெயரிலே, சாதியின் பெயரிலே மக்களை பிளவுபடுத்தி ஆட்சி செய்யக்கூடியவர்கள் வருவார்கள். இதை அதை சொல்லி மக்களை பிளவுபடுத்தி நன்மை செய்யக்கூடியவர்களை சீர்குலைக்க, அவர்களை அழித்தொழிக்க நினைப்பார்கள். நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த சமூகத்திலும் இந்த நிகழ்வுகளை நாம் பார்க்க முடியும். நல்லது செய்கிற பொழுது, அதிலும் ஏழை எளிய பிள்ளைகளின் சார்பாய் நாம் நிற்கிற பொழுது, நமக்கு எதிராக ஓநாய்கள் போல குரைத்து கொண்டே இருப்பார்கள். நம்மை தாக்குவதற்கு, நம் பெயரை கெடுப்பதற்கு துடித்து கொண்டிருப்பார்கள். எச்சரிக்கையாயிருங்கள், விழிப்போடு இருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நன்மை செய்கிற பொழுது, உண்மையை பேசுகிற பொழுது நமக்கு எதிரான விமர்சனங்கள் உண்டு, நமக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள் உண்டு. நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது, நாம் வீழ்ந்து போய்விடக்கூடாது. அறிவோடும் ஞானத்தோடும் செயல்பட வேண்டும். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேள்வி கேட்கிறார், எந்த செயலுக்காக என்னை கைது செய்ய நினைக்கிறீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன்? ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏதாவது ஒன்றை சொல்லி நம்மை காயப்படுத்தி நம்மை நன்மை செய்ய விடாமல் நம்மை முடக்க நினைக்கக்கூடிய கூட்டத்திற்கு முன்பாக நாம் விழிப்போடு இருக்க வேண்டும், துணிவோடு இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் உண்மையாக இருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம் சார்பாக இருக்கக்கூடிய மக்களும் உண்டு. இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், இயேசுடைய போதனையை கேட்டு அவருடைய செயலை பார்த்து ஒரு கூட்டம் அவரை நம்பியது, அவரை தேடி வந்தது. இன்னொரு கூட்டம் விமர்சித்தது, அவரை கைது செய்ய நினைத்தது. ஆனால் உண்மைக்கும் நேர்மைக்கும் எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருக்கும். எனவே சோர்ந்து போய்விடாதீர்கள், ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும், இவர்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, நீர் ஆசிர்வதித்து தாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் தைரியமாக இருக்கவும், உண்மைக்கு சான்று பகரவும், ஞானத்தோடு செயல்படவும் இந்த நாளிலே நீர் எங்களை ஆசிர்வதியும், எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள சுகம் பெறும்படியாய் ஆசிர்வதியும் ஆண்டவரே இயேசுவே. இதோ இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்கள் கூட வாரும், எங்களை பாதுகாத்தருளும். எந்த தீங்கும், எந்த விபத்தும், எந்த நோய் நொடிகளும், எந்த தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த தேர்தல் காலத்திலே அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரும்படியாய் ஆசிர்வதியும். எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசிர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் என்னாலும் இந்த மண்ணுலகத்திலே இறை ஆட்சியை கட்டி எழுப்பும்படியாய் அன்பு, உண்மை, நீதிக்கு நாங்கள் சான்று பகரும்படியாய் நீரே எங்களை ஆசிர்வதியும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய குடும்பத்தாரை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுடைய வேண்டுதலுக்கு நீர் செவிசாய்த்தருளும். உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னவரே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை நோக்கி நம்பிக்கையோடு கேட்கிறோம். எங்கள் மனம் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக.
இதோ இந்த தேர்வின் காலத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இதோ இந்த பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாக, இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாக, இந்த தேசத்தின் சிறந்த தலைவர்களாய் உருவாகும்படியாக ஆசிர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.